விதியை வெல்வதற்கு ஒரு ஏலக்காய் போதும் என்று என்னுடைய பாட்டி அடிக்கடி சொல்லுவார். எதற்கும் ஒரு குறிப்பு சொல்லிவிடுவார். யாராவது காணாமல் போனால் உடனே இரண்டு வெத்தலையை எடுத்து வாருங்கள் என்று சொல்லுவார். இல்லை என்றால் ஒரு நல்ல மிளகை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். புதிதாக ஒரு வியாதியை பற்றி சொன்னால் உடனே சிறிது கற்பூரத்தை எடுத்து சாந்தில் குழைத்து பூசுங்கள் என்று சொல்லிவிடுவார். முக அழகுக்கு வெள்ளரிக்காயை அரைத்து முகத்தில் பூசிக்கொள்ளலாம் என்று ஒரு நாள் சொல்லுவார். அடுத்த நாள் கேட்டால் கடலை மாவை அரைத்து பூசிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். பாட்டி சொல்லாத விஷயங்களே கிடையாது. சில நேரங்களில் கவலையாக இருக்கும், என்ன சொல்கிறார், ஆனால் ஏதாவது ஒன்றை அவர் தெளிவாக சொல்லிவிடுவார். என்ன வைத்தியம், என்ன சொற்கள், அவரிடம் போய் நாம் பேச வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம். தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பாரா என்று கேட்டால் நிச்சயமாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பார். பேசுவதை நிறுத்தவும் இயலாது. என்ன தேவை என்பதை நாம் சொல்லிவிட்டால் போதும். இரண்டு இளம் வெத்தலைகள் அல்லது நான்கு வெத்தலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது நல்ல மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது உப்பு வைத்தால் நல்லது என்று சொல்லுவார். பொருத்தமாகத்தான் இருக்கும், கேட்கும் எல்லோருக்குமே பொருத்தமாக இருக்கும். விதியை வெல்ல கூட அவர் ஏலக்காயை பயன்படுத்துவதை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். விதியை வென்றாரா என்பது எனக்கு தெரியாது. விதியை வெற்றி கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருப்பார். நமக்கும் பொழுது போகாது என்பதால் கேட்டுக்கொண்டிருப்போம். எப்படியாவது ஏலக்காய் கிடைத்தால் போதும்.